இதுவரை கண்ணனை துயில் எழுப்பிய ஆண்டாள் இந்த பாடலில் அவனை ஒரு சீரிய சிங்கத்துக்கு ஒப்பிடுகிறார். மழைக்காலத்தில் மலைக்குகையில் உறங்கும் ஒரு சிங்கம் விழித்தெழுந்து தன் பிகரி மயிரை சிலிர்த்து சோம்பல் முறித்து கண்களில் தீப்பொறி பறக்க கர்ஜனை செய்து கொண்டு வெளியே வருவது போல கண்ணனும் தன் படுக்கையிலிருந்து வீரநடை போட்டு வெளியே வரவேண்டும். அப்படி வந்து தன்னுடைய உயர்ந்த சிங்காசனத்தில் அமர்ந்து நாங்கள் வந்த காரணத்தைக் கேட்டு அருள் புரிய வேண்டும் என்று கோபியர்கள் வேண்டுவதாக அமைந்த அற்புதமான பாசுரம் இது.